வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் நூலில் தவிர்க்கப்பட வேண்டிய 10 வகை குற்றங்கள் பகுதி 8. இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருக்கும் நூல் குற்றம் வெற்றெனத் தொடுத்தல் என்ற குற்றம். வார்த்தையை கண்டு மிரட்சி அடைய வேண்டாம். இதன் பொருளை புரிந்து கொள்வது மிக மிக எளிது. எளிமையாக புரிந்து கொள்வதற்காக ஒரு உதாரணத்தை கூறிவிட்டு அதன் பிறகு விளக்கத்திற்கு வருகின்றேன். தொடுத்தல் என்றால் ஏதேனும் ஒன்றினை ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்தல் அல்லது அடுக்குதல் என்று பொருள். போரில் அவன் அம்புகளை தொடுத்தான் என்றால் தொடர்ச்சியாக அல்லது சீராக அம்புகளை எதிரிகள் மீது ஏவினான் என்று பொருள். அவள் அழகிய மாலை ஒன்றை தொடுத்தாள் என்றால் பலதரப்பட்ட மணமிக்க மலர்களை ஓர் ஒழுங்கில் நேர்த்தியாக சேர்த்து கட்டினாள் என்று பொருள். சிறப்பான மாலையை தொடுக்க வேண்டும் என்றால் சிறப்பான மலர்களை பொருத்தமான இடைவெளி விட்டு சேர்த்து கட்ட வேண்டும். இவ்வாறு மாலையை தொடுத்து முடித்த பிறகும் கூட அதில் இருக்கும் தேவையற்ற பகுதிகளையும் நீக்குவார்கள். இவ்வகையில் தொடுக்கப்பட்ட மாலைகளைத்தான் மக்களும் விரும்பி வாங்குவார்கள் அல்லது அணிந்து கொள்வார்கள். இந்த இயற்கை ஒழுங்கிற்கு மாறாக நறுமணம் அற்ற, நிறம் அற்ற வாடிப்போன மலர்களையோ அல்லது மலர்கள் போன்று தோற்றம் தரும் போலி காகித பூக்களையோ கொண்டு ஒரு மாலை தொடுத்தால் அது காட்சிக்கு அழகாக தெரியும். ஆனால் இதனை எவரும் பூமாலை என்று கூறவும் மாட்டார்கள். உயிர்ப்புடன் இருக்கும் எவரும் விரும்பி அணியவும் மாட்டார்கள். இவ்வாறு செயற்கையான காகித பூக்களை கொண்டு மாலை தொடுத்தல் வெற்றெனத் தொடுத்த மாலை எனப்படும். வெற்றெனத் தொடுத்தல் முறையில் உருவாக்கப்பட்ட மாலையால் எவருக்கும் எப்பயனும் இல்லை. இந்த உதாரண விளக்கத்தோடு நாம் நம் தலைப்பிற்குள் நுழைவோம். ஒரு நூலில் உள்ள வார்த்தைகள்தான் நூல் கருத்து என்ற நறுமணத்தை சுமந்து வரும் சொற்பூக்கள். எனவே நூலாசிரியர் மிகச்சிறந்த சொற்களை தேர்வு செய்து அவைகளை தன் நூலில் பயன்படுத்த வேண்டும். மேலும் வார்த்தைகளை கூட ஒரு ஒழுங்கில் ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கிக் கூற வேண்டும். எச்சொல்லை முன்னே வைப்பது, எச்சொல்லை பின்னே வைப்பது என்ற நுட்பம் நூலாசிரியருக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
நூலில் பயன்படுத்தப்படும் வார்த்தைகள் நூல் கூறவரும் மையக் கருத்தினை விளக்குவதற்கு உதவியாக இருக்க வேண்டும் மற்றும் செறிவாக பயனுள்ள சொற்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு பொருள் செறிவு இல்லாத, நூல் கருத்துக்கு ஒவ்வாத வெற்று வார்த்தைகளை அல்லது காகிதப்பூ போன்ற அலங்கார வார்த்தைகளை நூலாசிரியர் தன் நூலில் பயன்படுத்தக்கூடாது என்பதை நினைவில் கொள்வது மிக மிக முக்கியம். கருத்து செறிவில்லாத மற்றும் உள்ளீடற்ற மற்றும் பொருள் தராத வெற்றுச் சொற்களை நூலில் பயன்படுத்துவதைத்தான் வெற்றெனத் தொடுத்தல் நூல் குற்றம் என்று நன்னூல் கூறுகின்றது. வெற்றெனத் தொடுத்தல் என்ற குற்றம் உடைய நூல் எவ்வளவு பெரிய நூல் ஆயினும் எம்மொழியில் இருப்பினும் அது நூல் குற்றமாக கருதப்படும். நூல் என்றாலே நூற்பயன் என்று ஒன்று இருக்க வேண்டும். எப்பயனும் செய்யாத நூலினை படிப்பது நேர விரயம். திருவள்ளுவரின் ஒரு குறள் இத்தலைப்பிற்கு பொருத்தமாக இருக்கும் என்று கருதுவதால் அதனை இங்கே மேற்கோள் காட்டுகின்றேன். பயனில் சொல் பாராட்டு வானை மகன் எனல் மக்கட் பதடி எனல் என்ற குறளில் வள்ளுவர் கூறும் கருத்து மிக முக்கியமானது மற்றும் நம் இன்றைய தலைப்பிற்கும் பொருத்தமானது. பயனற்ற சொற்களையே விரும்பித் தொடர்ந்து பேசுபவனை மனிதன் என்று கூறுவது தவறு. அவன் மக்களுள் இருக்கும் ஒன்றுக்கும் உதவாத பதர் என்று கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். வள்ளுவரே கூறிவிட்ட பிறகு அதற்கு மேல் முறையீடு தேவையே இல்லை என்பது உலகறிந்த உண்மை. பயனில சொல்லாமை என்று ஒரு தனி அதிகாரம் அமைத்து 10 குறட்பாக்களில் பயனில்லாத சொற்களை தவிர்க்குமாறு நமக்கு வள்ளுவர் அறிவுறுத்துகின்றார் என்றால் வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் என்று நாம் உணர வேண்டும். எனவே நூலினை படிப்பவர்களுக்கு பயன் செய்யாத வெற்றெனத் தொடுத்தல் குற்றம் உடைய நூல்களை நூலாசிரியர்கள் ஒருபோதும் படைக்கக்கூடாது என்று வலிமையாக வலியுறுத்தி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.